Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் சாரீஸ். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பட்டு சாரீ செக்ஷனில் இந்த சாரீ எல்லாம் வந்து கூடுதலான ஒரு நெய்தலோட நம்மளுக்கு வந்து பட்டு சாரீ மாதிரியே வர ஒரு கலெக்ஷன்ஸ். பட்டு சாரியும் இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நூல் தான் இதெல்லாம் கம்மியாக இருக்குங்க. ஸோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிரைடலுக்கும் யூஸ் பண்ணலாம், கிஃப்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சாரீஸ் பட்டு சாரி செக்ஷன்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ பியூர் பட்டு சாரி செக்ஷன்லேயே இந்த இந்த சாரீஸும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ பியூர் நம்மளுக்கு சில்க் மார்க் வந்து கொடுக்காம நம்மளுக்கு இந்த மாதிரி பட்டு சாரி செக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் பூரா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டுக்கலாம். தௌசண்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம எப்பவுமே பியூர் நம்ம பார்ப்போம் இல்லைங்க, அந்த இடத்துல இந்த சாரீஸ் எல்லாம் இருந்தது. ஸோ ரேண்டமாக வீடியோ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ரொம்ப கிராண்டாக இருந்தது. ஸோ சில்க் மார்க் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு பட்டு சாரி மாதிரியே வேற ஒரு கலெக்ஷன் தான். தௌசண்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவுக்கு நல்லா இருந்தது. ஸ்டோன் உள்ளது, ஜக்கார்டு உள்ளது, இப்படி எல்லாமே ஈவன் பிரைடலுக்கும் கூட யூஸ் பண்ணலாம் தான் சொன்னாங்க. ஸோ அதுதான் பியூர் இருந்துச்சுன்னா நான் சில்க் மார்க்கோட இது பியூர் சில்க் மார்க் அப்படின்னு சொல்லி இது பட்டு சாரி தாங்க. இது பட்டு சாரி கூட தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவுக்கு இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கு பாருங்க. Nine seven nine triple zero double nine double five பண்ணிங்கன்னா நேராக உங்களுக்கு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலிமா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கூட்டிகிட்டு போய் காமிச்சிருவாங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஸோ உங்களுக்கு பிடிச்சது என்ன ஃபேப்ரிக்கில் வேணுமோ எடுத்துக்கலாம். இது பட்டு பார்த்தீங்களா, பட்டு தான் இது. அதனால் வந்து நான் சொல்கிறேன், நம்ம வந்து ஃபேப்ரிக்குன்னு எடுத்துட்டாவே ஒரு நூல் ரெண்டு நூல் எல்லாம் கம்மியாகி கம்மியாகி வர்றது தான் நம்மளுக்கு வந்து இளம்பிள்ளை saree. So pure silk mark வந்து உங்களுக்கு நெய்தலோட கிடைக்கிற இடம் நம்மளுக்கு வந்து எஸ்பிபி சில்க்ஸ். ஸோ அந்த செக்ஷனில் தான் நம்ம இந்த மாதிரி சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு டிசைன் டிசைனாக. அதுவும் இந்த கலர் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலரெல்லாம் சாக்லேட் கலர் ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
பர்டிகுலராக இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹாஃப் அண்ட் ஆஃப் டிசைனுங்க. இதில் வர லோகோஸ் அப்புறம் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிச்சிருப்பேன். ரேட் வைஸில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த சாரீஸுங்க ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உண்மையிலுமே சூப்பருங்க. யாராச்சும் கிஃப்ட் பண்ணணும்னா இந்த சாரீ விட்டுறாதீங்க, தூக்கிடுங்க. ரொம்ப அழகான saree. Thousand two ninety five seventy ஃபைவ்க்கு தான் இருக்குது. சான்ஸ்லெஸ்ஸுங்க. So single price single colour அப்படிதான் இருந்தது. எம்போஸ் வந்த சாரீஸில் அவ்வளோ சூப்பரான சாரீஸுங்க. அடுத்தது இந்த சாரீங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. இதில் வர லோகோ சழுத்து திருத்தமாக இருக்குது. பார்டர் எல்லாமே பயங்கர லுக்காக இருக்குதுங்க. இதுவுமே நம்ம மிஸ் அவுட் பண்ணிடக்கூடாது. அவ்வளோ அழகான சாரீங்க இந்த சாரியுமே. கலர் காம்பினேஷன்ஸ், ரேட்டு சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சாரீ அழுத்து திருத்தமான சாரீ. இதில் ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் இதுலேயே இருந்ததுங்க. அந்த சாரீக்கு தகுந்த எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்தது. ஸோ இந்த ரேட்டுக்கு நீங்களே சொல்லுங்கள், டூ தௌசண்ட் எபோவில் ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளுக்கு இந்த ஒர்க்கு போடுறக்கே seven hundred rupees eight hundred rupees வரும். ஸோ அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ சாரியினுடைய ரேட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. அருமை அருமையான எயிட் நைன் செவன்ட்டி ஃபைவுக்கு இந்த சாரீங்க. இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆஷ் கலர் மாதிரி வந்தது. அப்புறம் எதுலேயுமே கலர் ஃபேடோ இல்லை பின்னமோ கண்டிப்பாக இல்லவே இல்லை. அந்த மடிப்புலையும் கூட அந்த கலர் ஃபேட் வருவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை.
எல்லாத்துலேயுமே நீட் லுக், எலகண்ட் லுக், அப்புறம் நல்ல ஃப்ரெஷ் பீஸ் இப்படி தான் இருந்தது. ஸோ தாராளமாக நீங்கள் பிக் பண்ணலாங்க. அப்படியே பார்த்தது நைன் செவன்ட்டி ஃபைவ். இதுவுமே ப்ளவுஸ் உள்ள சாரீ தாங்க. அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம அந்த ப்ளவுஸ் உள்ளதை பார்த்தோம்லங்க, அதே பேட்டர்னில் வந்த சாரீ உங்களுக்கு எம்ப்ராய்டரியோட வந்திருக்கு. ஸோ ரேட் வைஸில் எல்லாத்துலேயுமே எனக்கு என்னமோ இந்த பிளாகில் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் பீஸாக தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஆடி வந்தாலும் இந்த கலெக்ஷன் கிடைக்காது கண்டிப்பாக. டூ தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு இருக்குங்க. ஸோ அருமையாக இருக்குது. அழகோ அழகுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது இந்த சாரீ தாங்க. அது ரோஸ் ஜரியில ராயல் ப்ளூ எல்லா ப்ளூவும் சேர்ந்து வந்த ஒரு இதுல நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குதுங்க. ரெட்டே இதுக்குள்ளார இல்லை, ஆனால் ரெட் காம்பினேஷன் கொடுத்து நம்மளுக்கு அது ஹைலைட் காமிச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் எபோ தான் வந்திருக்குது பாருங்களேன். தௌசண்ட் நைன் சம்திங் தான் வருது. ஸோ ஆரி ஒர்க்குக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் தள்ளி விட்ருங்க. அப்போ இதோட ரேட் எவ்வளோவா இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. ஸோ அருமையான கலர். அந்த கலர் வந்து தேடும்போது நம்மளுக்கு கிடைக்காது. அந்த ஷைனபிள், அந்த ரோஸ் காம்பினேஷன், அந்த பார்டர் காம்பினேஷன் கண்டிப்பாக கிடைக்காது. ஒன்றா நம்மளுக்கு வந்து சில்வரில் கிடைக்கும், இல்லைன்னா கோல்டனில் கிடைக்கும், இல்லைன்னா மைல்டு ஃபினிஷிங்கில் கிடைக்கும். சர்டன் அந்த லுக்கு, ஃபோட்டோ ஷூட் லுக் வந்து அந்த சாரியில் இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். அது அஃபோர்டபுள் ப்ரைஸில் இந்த vlog ஃபுல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், கண்டிப்பாக அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. ஸோ தாராளமாக சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸில் தான் இருக்குது. நான் காமிச்ச அந்த எம்ப்ராய்டரி வச்சிருந்த சாரீஸ் அந்த நான் காமிச்ச அந்த ஒரு நாலஞ்சு சாரியுமே சான்ஸ்லெஸ் மறுபடியும் திரும்பி கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானே இது வந்து பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த ப்ளவுஸு எம்ப்ராய்டரியோட போட்டிருக்கிறேனுங்க வித் டிஸ்கவுண்ட்டோட. நல்லா இருந்தது இந்த சாரியுமே. Green colour with double border thousand five forty five. நல்லா பீட்ரூட் கலரில் காம்பினேஷன்ஸ் தாங்க. செம கலர் கலர் பயங்கரமாக இருக்குதுங்க. சான்ஸ்லெஸ்ங்க எல்லா கலருமே. ஒவ்வொரு சாரீ எடுத்துட்டானா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு தனித்துவமான ஒரு டிஃப்ரெண்ட் கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் கொடுத்துங்க. Thank you friends, thank you for வாட்சிங். இனி அடுத்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ்ல நம்ம பார்க்கலாம். Thank you friends.